வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலர்கவே. அன்னைக்கு இந்த சாங்கை பாடிட்டு, பாடலை, இந்த சாங்கை போட்டுட்டு பார்த்தா பூவை காணா. ஒயிட் பூ ரெயின் லில்லி இன்றைக்கி தாங்க பூத்துருக்கு. இது வந்து நான் ஏற்காடுலேருந்து வாங்கிட்டு வந்தது. இது ஒன்றே ஒரு செடி தான். இதில் ஒத்த பூ தாங்க வந்திருக்கு. மீத செடியெல்லாம் காஞ்சி போச்சு. அது கொஞ்சம் வருத்தம்னாலும் இந்த பூ வந்ததில் சந்தோஷம். அப்படியே கார்டனில் இளங்கீரையாக முருங்கைக்கீரை கொஞ்சம் ஒடிச்சாச்சு. இந்த மரம் ஞாபகம் இருக்குங்களா? வெட்டியாச்சு. கம்பளி பூச்சி நிறையா இருக்குன்னு கம்ப்ளைண்ட் அதிகமானதுனால சரி இதை வெட்டிடுவோம்னு சொல்லிட்டு இப்போ கீரை தலையை தலையை ஒடிச்சுக்கிறதுங்க. ஆக்சுவலாக இதில் கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், காயும் நல்லாயிருக்கும். ஆனால் கீரை ரொம்ப நல்லா இருக்கனால இப்போ இதை கீரைக்காகவே வச்சாச்சு. காய்க்காக ஒரு குச்சி வாங்கிட்டு வந்து வச்சது அது கீழே சாஞ்சிருச்சு மழைக்கு. அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சேன். இப்போ சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. இந்த வண்டு என்ன வண்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த வண்டோட பேர் இதாக இருக்கும்னு ஒரு கெஸ்ஸிங்கில் வச்சுருக்கேன் மனசில். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்போங்க.